பதினான்கு ஆண்டு காலமாக இந்த அரசு பள்ளியில பகுதி நேரமா பணியாற்றிட்டு இருக்கோம் எங்களுக்கு எங்களுடைய முதல்வர் சொன்ன வாக்குறுதியை நம்பி தேர்தல் வாக்குறுதி நூத்தி எண்பத்தொன்னுல பகுதி நேர ஆசிரியர்கள் இசை ஓவியம் தையல் கணினியின் ஒரு எட்டு துறையில இருக்கிற ஆசிரியர்களை நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பணி நிரந்தரம் பண்றோம் நூறு நாள்ல பணி நிரந்தரம் பண்றோம்

சொன்ன அது அந்த ஸ்டாலின் ஒரு ஆமா ஆமா வந்து இந்த ஸ்டாலின் உடைய குறை தீர்க்கப்படும் சொன்னாரு